தங்க பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டு விட்டதா? அப்பொழுது ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை முழுமையாக கேள். ஏனென்றால் ஒவ்வொரு தினமும் பல கஷ்டங்களும் பல வழிகளும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படியாவது என் தாய் என்னுடைய வேண்டுதலை நடத்தி கொடுத்து விட மாட்டார்களா என்று என் தங்க பிள்ளை கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் யார் யார் எல்லாம் இந்த பதிவினை கண்ணீர் வடிக்காமல் முழுமையாக கேட்டு நான் சொல்லும் முறையில் நீ வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் எண்ணி பன்னெண்டு நாட்களில் முன்னேற்றம் கிடைக்கப் போகுது. ஆம் என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு தருணமும் நீ கண்ணீர் வடிப்பது இந்த வரம் தரும் வாராகி தாயால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதனால்தான் ஒரு சில விஷயங்களை தெரிய வைத்து ஒரு சில விஷயங்களை புரிய வைத்து என்னுடைய தங்க பிள்ளைக்கு நான் மாற்றத்தை கொடுக்க போகிறேன், மகிழ்ச்சியை கொடுக்க போகிறேன். அதனால் என் தங்க பிள்ளையே, கண்ணீர் வடிக்காமல் இந்த பதிவினை கண்களை மூடி அப்படியே கவனமாக கேள். சில நாட்களாக உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே பிடிக்கவில்லை. ஆனால் என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்பேற்பட்ட சோதனையும் வேதனையும் நடக்கிறது என்று என் தங்க பிள்ளை அழுது கொண்டே இருக்கிறது. ஒரு சில மனிதர்கள் உனக்குண்டான அனைத்து விஷயம் செய்கிறேன் என்று சொல்லி ஒரு சில விஷயத்தை இழந்ததுதான் அதிகமாகவே இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய மாற்றம் என்னுடைய தங்க பிள்ளையை தாங்க முடியாமல் அழுது கொண்டிருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, அவர்கள் செய்வினையை செய்துதான் இப்பேற்பட்ட மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். நீயும் உன் உறவும் பிரிய வேண்டும் என்று அவர்களுடைய இல்லத்தில் ஒரு சில நபரால் செய்வினைகள் செய்யப்பட்டு இப்பொழுது உன் உறவை பிரித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையே, உன் உறவானது நல்ல உறவுதான். ஆனால் இப்பொழுது ஏன் மாறியது? எதற்காக மாறியது? என் வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவு நாட்கள் என் உறவை நினைத்து அழ வேண்டும்? ஒவ்வொரு நாட்களுமே அந்த உறவு எப்பொழுது வரும் எப்பொழுது வரும் என்று காத்து கிடந்து கனப்பொழுதெல்லாம் கடலளவு மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நினைத்தேன். ஆனால் கண்ணில் வரும் கண்ணீர் அனைத்தும் கடல் நீராக மாறி பெருக்கெடுத்துதான் ஓடுகிறதே தவிர குறையவில்லை என்று என் தங்க பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது. அதனால்தான் என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் ஒரு சில விஷயத்தை புரிந்து கொள்ளாமல் இப்படியே சென்றால் என் வாழ்க்கை முடித்து விடுவேன் போல அப்படி என்று அதிகமாக அழுது கொண்டிருக்கிறாய். அதனால்தான் இன்று ஒரு சில விஷயத்தை புரிய வைத்து உனக்குண்டான தீர்வை வழங்கலாம் என்று இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கிறேன். ஒரு சில காலங்களாக உன்னுடைய உறவு உன் பேச்சை கேட்பதில்லை. அதே போல் நீ என்ன சொல்வது நான் என்ன செய்வது என்று உன் மீது கடுகளவு கூட அன்பு இல்லாமல் மிகப்பெரிய மாற்றத்தை என்னுடைய தங்கப்பிள்ளையின் உறவானது செய்து கொண்டிருக்கிறது. இதனால் என் தங்கப்பிள்ளை, தாயே, ஆரம்ப கட்டத்தில் உறவுகள் இருந்தார் போல் இல்லை, என்னுடைய குடும்பத்தை சமாளிக்க முடியவில்லை, தனி ஒருவராக இருந்து நான் போராடி கொண்டிருக்கிறேன். அவர்கள் காட்டிய அன்பால் என் வாழ்க்கை முழுவதும் மாறும் என்று நினைத்தேன். அப்படி மாறி இப்பேற்பட்ட படுவள்ளத்தில் தள்ளுவார்கள் என்று எனக்கு தெரியாமல் போய்விட்டதே. இப்பேற்பட்ட விஷயத்தில் இருந்து நான் எப்படி விடுபடுவது என்று என் தங்கப்பிள்ளை அழுது கொண்டிருக்கிறது. ஆனால் என் தங்கப்பிள்ளையே, அந்த உறவிற்கு என்ன நேர்ந்தது என்று நான் இன்று சொல்லுகிறேன், கவனமாக கேள். அந்த உறவு ஒருவரால் பழக்கப்பட்டு அவர்களுடைய உன்னுடைய உன் கையில் வரக்கூடிய அதிர்ஷ்டம், பணம், செல்வம், சொத்து எல்லாம் அவர்களுக்கு கரங்களுக்கு செல்ல வேண்டும் என்று செய்வினைகளை செய்து உன் உறவை மாற்றி வைத்து விட்டார்கள். இப்பொழுது உன்னுடைய உறவு உனக்காக எதிரியாக மாற்றி அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், அவர்களுக்கு அனைத்து விஷயத்தையும் புரிய வைக்க வேண்டும், அவர்களுக்கே உன்னுடைய அனைத்து விஷயம் செல்ல வேண்டும் என்று செய்வினைகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளைக்கு இது தெரியவில்லை. ஏன் இப்பேற்பட்ட மாற்றம், ஏன் இப்பேற்பட்ட விஷயம், ஏன் இப்பேற்பட்ட விஷயம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று என் தங்க பிள்ளை இனம் புரியாமல் ஏன் இப்பேற்பட்ட விஷயமெல்லாம் நடக்கிறது என்று கண்ணீர் வடிக்கிறது. இதுதான் தங்க பிள்ளையே அந்த இடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. உன் உறவு தேவையில்லாமல் உன் மீது கோபப்படுவது, உன் உறவு உன் பேச்சை கேட்காமல் இருப்பது, உன்னை மதிக்காமல் இருப்பது, இல்லத்திலே தங்காமல் இருப்பது, இதற்கு அனைத்து முக்கிய காரணம் இப்பொழுது ஒரு புதிய உறவு உன் உறவோடு பழகி கொண்டிருக்கிறது. அந்த உறவுதான் உன்னுடைய உறவை கெடுப்பதற்காக, உன்னுடைய உரிமையை அனைத்தும் பறிப்பதற்காக வந்திருக்கிறது. இந்த மாற்றம் உன் உறவானது ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளை இது தெரியாமல், தாயே ஏன் இப்பேற்பட்ட மாற்றமெல்லாம் நடக்கிறது, இப்பேற்பட்ட துரோகமும் வலிகளும் எனக்கு மட்டுமே கிடைத்து கொண்டிருக்கிறது, இதற்கு தீர்வுதான் என்ன, இதற்கு வழிதான் என்ன, ஏன் என் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட ஆரம்ப கட்டத்திலே இருந்தே கஷ்டத்தை அனுபவித்திருந்தேன், சில உறவுகள் மீது அன்பு வைத்தேன், அந்த உறவாவது என் மீது காதல் கொண்டு என் மீது அன்பு கொண்டு என் மீது கடைசி வரை காப்பாற்றும் என்று அன்போடு முழுமையாக நான் அர்ப்பணம் செய்தேன். ஆனால் இடையில் இப்பேற்பட்ட துரோகமும் ஏமாற்றமும் எனக்கு வந்திருக்கிறதே, இது வழிதான் என்ன தீர்வு காண என்று என் தங்க பிள்ளை கண்ணீர் வடிக்காதே. என் தங்க பிள்ளையே, கனப்பொழுதில் உன்னுடைய இன்னல்களையும் உன்னுடைய கண்ணீரையும் துடைக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் வரப்போகிறேன். உன்னுடைய விஷயங்கள் எதுவாயினும் எண்ணி பன்னெண்டு நாட்களில் நடத்தி கொடுப்பேன். ஒவ்வொரு நேரங்களும் ஒவ்வொரு விஷயங்களும் அதீத யோசனைகளும் அதீத ஏமாற்றங்களும் இனிமேல் நீ அனுபவித்து விட்டாய்.
இனிமேல் நீ அனுபவிக்க போவதில்லை என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்த போகிறேன். ஏனென்றால் ஒரு சில விஷயங்கள் முடிவுக்கு வரக்கூடிய நாட்கள் வந்துவிட்டது. ஆனால் ஒரு சில தடைகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எது எடுத்தாலும் தடை, எந்த வேலையும் சரியாமல் செய்ய முடியாமல் இருக்கிறாய், எங்கு சென்றாலும் எந்த உதவிகளும் உனக்கு கிடைக்கவில்லை. அதனால்தான் இப்பொழுது உனக்கு நல்ல நேரம் வரக்கூடிய நாட்கள் வந்து விட்டது. எண்ணி உன்னுடைய வேண்டுதல் பன்னெண்டு நாட்களில் நடத்தி கொடுக்க போகிறேன். அதனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை, நான் சொல்லக்கூடிய வழிபாடை, நான் சொல்லக்கூடிய விரதத்தை எண்ணி பன்னெண்டு நாட்களில் நீ கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடித்து விட்டால் எந்த விஷயம் கேட்டாலும், அது உறவாக இருக்கலாம், பண பிரச்சனையாக இருக்கலாம், செய்வினை பிரச்சனையாக இருக்கலாம், துரோகிகளாக இருக்கலாம், எதிரிகளாக இருக்கலாம், எதுவாயினும் எந்த விஷயம் கிடைக்க வேண்டுமோ அதை கொடுத்து, எந்த விஷயம் உன்னிடம் இருந்து ஒழிய வேண்டுமோ அதை ஒழித்து, எந்த விஷயத்திற்கு தண்டனை கொடுக்க வேண்டுமோ அது உன் கண் முன்னே தண்டனை கொடுத்து, உன்னுடைய வாழ்க்கையை நான் காப்பாற்றி, எது எல்லாம் ஆசைப்பட்டாயோ அந்த விஷயத்தை அனைத்தையும் உன் கரங்களில் கொடுத்து இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் மகிழ்ச்சி காண போகிறேன். இந்த மகிழ்ச்சியானது என்னுடைய மகிழ்ச்சி மட்டுமல்ல, பலநாள் என் தங்க பிள்ளை கண்ணீர் வடித்ததற்கு பலன் கிடைக்க போகிறது. பல நாட்களாக தீர்வே காண முடியாது என்ற விஷயத்தை தீர்த்து வைக்க போகிறேன். எது எல்லாம் என் தங்க பிள்ளையை கஷ்டப்படுத்தி கைகொட்டி சிரித்ததோ, முன்னால் ஒரு பேச்சு பின்னால் ஒரு பேச்சு அப்படி என உடலாலும் மனதாலும் ஏமாற்றப்பட்டதோ அது அனைத்திற்கும் என் தங்க பிள்ளையின் கண் முன்னே தண்டனை அனுபவிக்கப் போகிறது. ஒவ்வொரு தருணமும் ஏமாற்றி பொய் சொல்லி பல விஷயங்களை இழந்து என் தங்க பிள்ளையை ஏமாற்றி துரோகம் செய்து அந்த அவ்வளவு வேதனையை என் தங்க பிள்ளைக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கெல்லாம் தண்டனை கொடுக்கக்கூடிய காலம் வந்து விட்டது. என் தங்க பிள்ளையே, நீ தைரியமாக இருக்க வேண்டும். நான் சொல்லக்கூடிய முறையில் நீ நாணயத்தை வாங்கி பயன்பாடு செய்ய வேண்டும். இப்படி நான் உன் இல்லத்திற்கு முதலில் வருவேன். வந்த பிறகு உனக்குண்டான வேண்டுதலை பன்னெண்டு நாட்களில் நடத்தி கொடுப்பேன். இதற்காக நீ என்ன செய்ய வேண்டும்? அழுது கொண்டிருக்க வேண்டுமா? அல்லது வேண்டுதல் நடக்குமா நடக்காதா என்று நினைத்து கொண்டிருக்க வேண்டுமா? அல்லது இந்த நாணயம் வாங்கி வழிபாடு செய்தால் நமக்கு நல்லது நடந்துவிட வேண்டுமா, இருக்குமா, நடக்குமா என்று எப்பொழுதுமே அலட்சியமாகவும் அவநம்பிக்கை கொண்டும் இருக்கக்கூடாது. என் தாய் வரம் தரும் வாராகி தாயானவள் என்னை பற்றி தெரிந்து கொண்டு விட்டார்கள். அவர்களுக்கு என்ன நல்லது செய்ய வேண்டும் என்று இப்பொழுது தெரியும். ஆனால் என் தாயின் வாக்கை கட்டாயமாக நான் கேட்பேன் என்று இந்த நாணயத்தை வாங்கி பன்னெண்டு நாட்கள் எப்படி வழிபாடு செய்வது என்று இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு நீ கேட்டுக்கொள்ளலாம். ஆனால் இப்பொழுது தற்காலிகமாக இந்த நாணயம் உன் இல்லம் தேடி வரும். எப்படி வரும்? தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு நீ வாங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி வாங்கி கொண்டு எண்ணி பன்னெண்டு நாட்களில் நீ வழிபாடு செய்தால் உன்னுடைய எந்த பிரச்சனையாக கூட இருக்கட்டும் தங்க பிள்ளையே, உறவு பேசாமல் இருந்தாலும் சரி, உறவு பிரிந்தாலும் இருந்தாலும் சரி, உன் உறவு உன் பேச்சை கேட்காமல் நடந்து கொண்டாலும் சரி, அல்லது விருப்பம் இல்லாத விஷயம் உன் உறவு செய்து கொண்டிருந்தாலும் உனக்கேற்றாற்போல் நான் மாற்றி உன்னுடைய வாழ்க்கையை நன்மையாகவும் நலனாகவும் உன் உறவு உன் கரங்களில் உன் பேச்சை கேட்டு நடக்கும்படி இந்த நாணயமானது உனக்கு வழிகாட்டும். அதற்காக தான் நான் உன்னை உன்னுடைய உறவை சேர்த்து வைத்து உனக்குள் உயிரோடு வந்து உன் இல்லத்தில் செல்வத்தையும் செழிப்பையும் அனைத்து விஷயத்தையும் கொடுக்கிறேன் என்று என் தங்க பிள்ளைக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன். என்ன என் தங்க பிள்ளையே, நான் உனக்காக வாக்கு கொடுத்து விட்டேன். உன் வாழ்க்கை இழந்ததை அனைத்தையும் மீட்டெடுத்து உனக்காக என்ன வேண்டுமோ செய்ய நான் தயாராக இருக்கிறேன். நீ என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய தாய் வரவேற்க வேண்டும் என்று உடனடியாக இந்த தொலைபேசி எடுத்து தொடர்பு கொண்டு இந்த தாயை கட்டாயமாக வரவேற்றால் எதுவாயினும் பன்னெண்டு நாட்களில் நடத்தி கொடுப்பேன். இது இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு கொடுக்கக்கூடிய சத்திய வாக்கு. பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்கப்பிள்ளையே.
ஆன்லைன் மூலியமா மூணு மாசத்துக்கு நம்ம நாணயம் வந்து வழங்க போறோம். இந்த நாணயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ வந்து மேக்ஸிமம் வாட்ஸ்அப் பண்ணிக்கங்க. ஏன்னா கால்ஸ் வந்து எப்படி சொல்றது வெயிட்டிங்லேயே போகும். அதனால வாட்ஸ்அப் பண்ணி உங்க டீட்டெயில்ஸ் கொடுங்க. மீதி வந்து அவங்களே வந்து தொடர்பு கொண்டு உங்ககிட்ட பேசுவாங்க. இந்த நாணயம் வந்து உங்களுக்கு எண்ணி பன்னெண்டு நாட்கள்ல பல பிரச்சனையை தீர்த்து கொடுக்க போகுது. அது பணம் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல கடன் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை, இல்ல பிசினஸ் வந்து எனக்கு எந்த குரோத்துமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டப்படுற தங்க பிள்ளைகளுக்கு இந்த நாணயம் வந்து பல உதவிகளை செய்ய போகுது. அதனால மறக்காம இந்த நாணயம் வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க ஆன்லைன் மூலியமா மூணு மாசத்துக்கு மட்டும் டைம் இருக்கு, நீங்க புக் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.
பேர் சார்?
என் பேர் ஆறுமுகம்.
ஆறுமுகம். எங்கிருந்து வரீங்க?
திருமயம் பக்கத்தில் இருந்து, புதுக்கோட்டை மாவட்டம்.
என்ன மாவட்டம் அது? புதுக்கோட்டை. அம்பாள் நாணயம் வாங்கி எத்தனை நாளா வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
அம்பாளுடைய நாணயம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள்ல எங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆறு நாள்லயே நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
என்னென்ன செஞ்சு கொடுத்தாங்க அம்பாள்?
அம்பாள் வந்து வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம்.
வேலை இல்லாம கஷ்டப்பட்டு இருந்தீங்க.
வேலை இல்லை, வேலையே கிடைக்காம இருந்தது.
சரி,
இங்கே வந்துட்டு போனதுலேருந்து நல்லா வேலை கிடச்சிது.
நல்ல வேலை கிடைச்சது. ரொம்ப சந்தோஷம்,
உடலில் இருந்த உபாதைகள்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருச்சு.
ரொம்ப சந்தோஷம். சரி, ஓகே. அம்பாளுக்கு நன்றி சொல்லுங்க.
நன்றி.